அழகம்மன் சமேத சுந்தரேஸ்வர சுவாமி மாசி மாத பெருந்திருவிழாவை முன்னிட்டு ஏழாம் நாளான இன்று அனைத்து மூர்த்தங்களும் சப்தாவரணம் அனைவருக்கும் காட்சியருளி ரத வீதியில் அனைத்து சுவாமிகளும் புறப்பாடாகி அனைத்து உயிர்களும் இன்புற்றிருக்க திருவருள் கூட்டுவித்த வண்ணம். வடிவீஸ்வரம், நாகர்கோவில், கன்னியாகுமரி மாவட்டம். ஓம் தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. இருந்த இவ்வட்டங்கள் ஈராறு ஈரேகை, இருந்த ரேகையின் மேல் ஈராறு இருத்தி, இருந்த மனைகளும் ஈராறு பத்தொன்று, இருந்த மனை ஒன்றில் எய்துவன் தானே. தானே ஒன்றி வாழ்விடம் தன் எழுத்தே ஆகும், தானே ஒன்றும் அந்நான்கும் தன் பேரெழுத்தாகும், தான் ஒன்றும் நாற்கோணம் தன் ஐந்தெழுத்துமாகும், தான் ஒன்றிலே ஒன்றும் அவ் அரண் தானே. அரகர என்ன அரியதொன்றில்லை, அரகர என்ன அரிகிலர் மாந்தர், அரகர என்ன அமரரும் ஆவர், அரகர என்ன அருபிறப்பொன்றே. எட்டு நிலைவுள எங்கோ நிருப்பிடம், எட்டினுள் ஒன்றும் இருமூன்றும் ஈரேழும் ஒட்டிய விந்துவும் நாதமும் ஓங்கிட பட்டது மந்திரம் பன்மொழி பாலே. பட்டு அவிழ் தாமரை மாது நல்லாளுடன் ஒட்டியிருந்த உபாயம் அறிகிலர், விட்ட எழுத்தை விடாத எழுத்துடன் கட்டவல்லார் உயிர் காக்க வல்லாரே. ஆலயமாக அமர்ந்த பஞ்சாக்கரம் ஆலயமாக அமர்ந்த இத்தூளம் போய் ஆலயமாக அருகில சுற்றுமம் ஆலயமாக அமர்ந்திருந்தானே.
இருந்த இவ்வட்டம் இருமூன்று ஈரேகை இருந்த அதனுள் ஈரேரை ஈரேகை ஐந்தாக இருந்த அறைகள் இருபத்தைஞ்சாக இருந்த அறை ஒன்றில் எய்தும் மகாரமே. மகாரம் நடுவே வளைத்திடும் சக்தியை ஒகாரம் வளைந்திட்டு உள் பிளந்தேற்றி அகாரம் தலையாய் இருகண் சிகரமாய் சிகாரமாய் நகார வகாரம் நட்காலது நாடுமே. நாடும் பிரணவம் நடு இரு பக்கம் ஆடும் அவர்வாய் அமர்ந்து அங்கு நின்றது நாடும் நடுவுள் முகம் நமச்சிவாய ஆடும் சிவாய நம புறவட்டத்தாயதே. ஆடும் சிவாய நம சிவாய நம வாயும் நம சிவாய நம சிவாயன வாயுமே வாய நமசி எனும் மந்திரம் ஆயும் சிகாரம் தொட்ட தடைவிலே. அடைவினில் ஐம்பதும் ஐந்து அறையின் அடையும் அறை ஒன்றுக்கு ஈரெழுத்து ஆக்கி அடையும் மகாரத்தில் அந்த மாம் ஷவ்வும் அடைவின் எழுத்தும் ஐம்பத்தொன் அமர்ந்ததே. அமர்ந்த அரகர ஆம்புறவட்டம் அமர்ந்த அரிகிரி ஆம் அதன் உள்வட்டம் அமர்ந்த அசவை ஆம் அதனுள்வட்டம் அமர்ந்த ஈரேகையும் ஆகின்ற சூலமே. சூலத்தலையினில் தோன்றிடும் சக்தியும் சூலத்தலையினில் சூழும் ஓங்காரத்தால் சூலத்து இடைவெளி தோன்றிடும் அஞ்செழுத்து ஆழப்பதிக்கும் அடைவு அதுவாகுமே. ஆம் அது ஆம் அகார இகார உகாரம் அது ஆம் எகார உகாரம் அது ஆஞ்சாம் அது ஆகும் சக்கரம் வட்டம் மேல்வட்டம் பொதுகாம் இடைவெளி பொங்குனம் பேரே. பேர் பெற்றது மூலமந்திரம் பின்னது சோர்வு உற்ற சக்கர வட்டத்துள் சந்தியில் நேர் பெற்ற இருந்திட நின்றது சக்கரம் ஏர் பெற்று இருந்த இயல்பு இது ஆகுமே. இயலும் இம்மந்திரம் எய்தும் வழியினில் வழியின் செயலும் அறிய தெளிவிக்கும் நாதன் புயலும் புனலும் பொருந்து அங்கி மண்வின் முயலும் எழுத்துக்கு முன்னாயிருந்ததே. ஆறெட்டு எழுத்தின் மேல் ஆறும் பதினாலும்.
ஏறிட்டு அதன் மேலே விந்துவும் நாதமும் சீரிட்டு நின்று சிவாய நமயன என்ன கூறு எட்டும் மலம் கூப்பிட்டு போமே. அண்ணல் இருப்பதவளக்கருத்துள்ளே பெண்ணில் நல்லாளும் பிரான் அகத்துள்ளே எண்ணி இருவர் இசைந்து இங்கிருந்திட புண்ணியவாளர் பொருள் அறிவார்களே. அவ்விட் அவிட்டு வைத்து கரவிட்டு மேல் வைத்து இவ்விட்டு பார்க்கில் விளங்க மாதாகு நிற்கும் மவ்விட்டு மேலே வெளி வழி உறக்கடப்பின் தொம்மிட்டு நின்ற சுடற்கொழுந்தாமே. அவ்வுண்டு சவ்வுண்டு அனைத்தும் அங்குள்ளது கவ்வுண்டு நிற்கும் கருத்தறிவாரில்லை கவ்வுண்டு நிற்கும் கருத்தறிவாளர்க்கு சவ்வுண்டு சக்தி சதாசிவம் தானே. அஞ்செழுத்தாலே அமர்ந்த நன்னந்தியும் அஞ்செழுத்தாலே அமர்ந்த பஞ்சாக்கரம் அஞ்செழுத்தாகிய வக்கர சக்கரம் அஞ்செழுத்துள்ளே அமர்ந்திருந்தானே. கூத்தனைக் காணும் குறிபல பேசிடில் கூத்தன் எழுத்தின் முதலெழுத்தோதினார் கூத்தனோடொன்றிய கொள்கையராய் நிற்கும் கூத்தனை காணும் குறியது ஆகுமே. அத்திசைக்குள் நின்ற அனலை எழுப்பியே அத்திசைக்குள் நின்ற நவ்வெழுத்தோதினால் அத்திசைக்குள் நின்ற அந்த மறை அந்த மறையனை அத்திசைக்குள் உறவு ஆக்கினந்தானே. தானே அளித்திடும் தலை தையலை நோக்கினால் தானே அளித்திடு மேலுற வைத்திடும் தானே அளித்த மகாரத்தை ஓதிட தானே அளித்ததோர் கல்லொளியாமே. கல்லொளியே என நின்ற வடதிசை கல்லொளியே என நின்றன.